புத்தாண்டை முன்னிட்டு ஐக்கிய அரபு அமீரகமானது ஊழியர்களுக்கு இனிப்பான செய்திகளை அறிவித்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று புத்தாண்டு தினத்தை கொண்டாட அனைத்து ஊழியர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டில் உள்ள தனியார் துறை ஊழியர்கள் புத்தாண்டு விடுமுறையுடன் நீண்ட வார இறுதி நாட்களை அனுபவிக்கலாம். இது தொடர்பாக மனிதவள அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், திங்கட்கிழமை ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு தினமானது ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அனைத்து தனியார் துறை ஊழியர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய விடுமுறையாக இருக்கும் என அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. அதேபோல அரசாங்க மனித வளங்களுக்கான மத்திய ஆணையமானது ஜனவரி ஒன்று திங்கட்கிழமை மத்திய அரசு ஊழியர்களுக்கும் விடுமுறை நாட்களாக அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சனி ஞாயிறு என இரண்டு நாட்கள் வார விடுமுறை உள்ளவர்களுக்கு மூன்று நாட்கள் தொடர் விடுமுறையும், ஞாயிறு மட்டும் விடுமுறை உள்ளவர்களுக்கு இரண்டு நாட்கள் தொடர் விடுமுறையும் கிடைக்கும் என கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.